அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்சீரிலிருந்து SooraAlThaqweer தொடர். இப்போது சத்தியத்தின் அடுத்த பகுதிக்கு வருவோம். செல்லும் இரவின் மீது நான் சத்தியம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உயிர்த்தெழும் அதிகாலை நேரத்தின் மீதும் நான் சத்தியம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. 17, 18வது வசனங்கள். செல்லும் இரவு என்ற மொழிபெயர்ப்பின் அரபு பதம் வல்லைலி இதா அஸ் அஸ் ஆகும். அஸ் அச என்ற சொல்லே செல்லும் என தரப்பட்டுள்ளது. எனினும் அஸ் அச என்ற சொல் இரவு செல்லுதல், வருதல் என்ற இரண்டு கருத்தையும் தரக்கூடியதாகும். இந்த வகையில் இரவு வந்து செல்லும் முழு தோற்றத்தையும் அடக்கிய பிரயோகமே இதுவாகும். எனவே இவ்விரு கருத்துக்களையும் அது குறிக்கிறது என கொள்வது மிக பொருத்தமாக அமையும். இக்கருத்துக்கு ஏற்ப மொழிபெயர்ப்பும் வந்து செல்லும் இரவின் மீது நான் சத்தியம் செய்ய வேண்டிய அவசியமில்லை என அமைதல் பொருத்தமானது. தனஃபஸ் என்ற சொல்லே உயிர்த்தெழும் என மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இச்சொல்லின் அடிப்படை கருத்து சுவாசித்தான் என்பதாகும். இது மிக அழகியதொரு பிரயோகமாகும். காலை நேரத்தில் உயிர் சந்தடியை இச்சொல் படம் பிடித்து காட்டிவிடுகிறது. இரவின் அமைதி, உயிரினங்களின் உறக்கம் என்பன ஒருவகை மரணத்தை சித்தரிக்கின்றன. காலையில் அவை உயிர் பெற்றெழுகின்றன, சப்திக்கின்றன என்ற வர்ணனையை இப்பிரயோகம் தந்துவிடுகின்றது. இவ்வகையிலேயே உயிர்த்தெழும் என்ற மொழிபெயர்ப்பு மிக பொருத்தமானது என கண்டோம். அடுத்து சத்தியத்திற்கான பதிலை சூரா தருகிறது. இன்னஹு லகவுலு ரசூலின் கரீம். நிச்சயமாக இது கண்ணியமிக்க தூதர் ஒருவரின் வார்த்தையாகும். இது என்பது இங்கே அல் குர்ஆனை குறிக்கிறது. தூதுவர் என்பவர் ஜிப்ரீல் ஆவார். இந்த சத்தியத்தையும் அதன் பதிலையும் இரு வகையில் நோக்க வேண்டியுள்ளது. ஒன்று, சத்தியங்களை கையாண்ட இந்த சூரா பிரபஞ்சத்தின் இரு உண்மைகளை காட்டியது. ஒன்று, கரும்புள்ளி நட்சத்திரங்கள். இவை வித்தியாசமான மிக ஆச்சரியமான செயற்பாட்டை கொண்ட நட்சத்திரங்களாகும். 20ஆம் நூற்றாண்டின் இறுதி தசாப்தங்களிலேயே மனிதனால் இவற்றை கண்டுபிடிக்க முடிந்தது. இருண்ட இந்நட்சத்திரங்களை இன்னமும் பூரணமாக மனிதனால் புரிய முடியவில்லை. பிரபஞ்சத்தின் 90 வீதமானவை மனிதனின் கண்களுக்கு புலப்படாதவை ஆகும். அவற்றில் இத்தகைய நட்சத்திரங்களும் அடங்குகின்றன. இரண்டாவது, இரவு வந்து செல்லலும் காலை பொழுது உதயமாகி பூமியை இயக்க விடுவதும் ஆகும். இவை புவி வாழ்வின் அடிப்படை நிகழ்வுகளாகும். இந்நிகழ்வின் தொடர் இயக்கமே உயிரின வாழ்வு பூமியில் நிலைத்து நிற்பதற்கான அடிப்படை காரணிகளில் ஒன்றாகும். இரண்டு, இந்த உண்மைகளை கையாண்டு சத்தியம் செய்து அல் குர்ஆன் ஒரு தூது என உறுதிப்படுத்தும் போது அது சுட்டும் கருத்து கீழ்வருமாறு அமைய முடியும்.
பிரபஞ்ச உண்மையொன்றும் அல் குர்ஆனிய உண்மையொன்றும் ஒருபோதும் முரண்பட மாட்டாது. இறைவனையும் அவனோடு ஒட்டிய உண்மைகளையும் காட்டுவதை பொறுத்தவரையில் அல் குர்ஆன் ஒரு பேசும் பிரபஞ்சம். அதே உண்மைகளை காட்டும் இம்மாபெரும் பிரபஞ்சம் ஒரு மௌன குர்ஆன். இரண்டும் ஒருவனிடமிருந்தே தோன்றின, ஒரே இலக்கை நோக்கியே இயங்குகின்றன. இந்த வகையிலேயே அல் குர்ஆனின் வேறு சில இடங்களிலும் இவ்வகையான வசனங்களை அவதானிக்க முடிகிறது. நட்சத்திரங்களின் அமைவிடம் மீது சத்தியமாக, நீங்கள் அறிந்திருப்பின் அது மிக பெரும் சத்தியமாகும். நிச்சயமாக அது கண்ணியமிக்க குர்ஆனாகும். சூரா அல் வாக்கியா 56வது அத்தியாயம் 75 தொடக்கம் 77வது வசனம் வரை. நீங்கள் காண்பவற்றின் மீதும் காணாதவற்றின் மீதும் சத்தியமாக, நிச்சயமாக அது கண்ணியமிக்க தூதர் ஒருவரின் வார்த்தையாகும். சூரா அல் ஹாக்கா 69வது அத்தியாயம் 38 தொடக்கம் 40வது வசனங்கள் வரை. அதாவது அல் குர்ஆன் எந்த வகையிலும் பிரபஞ்ச உண்மையொன்றுக்கு முரண்படாதிருப்பதே அது இறைவனின் தூது என்பதற்கான சான்றாகும். அத்தோடு அல் குர்ஆன் சிலபோது அது இறங்கிய காலப்பிரிவில் எவ்வகையிலும் அறிந்திருக்க முடியாத மிக அண்மைக்கால கண்டுபிடிப்புகளை மிக நுட்பமாக சுட்டிக்காட்டுகிறது. கரும்புள்ளி நட்சத்திரங்கள் பற்றி இங்கே சுட்டிக்காட்டியமை அதற்கு ஓர் உதாரணமாகும். அல் குர்ஆனின் இன்னோர் அற்புதமான பிரயோக நுணுக்கமும் அவதானிக்கத்தக்கதாகும். உலக அழிவு பற்றி விளக்கும் போது நட்சத்திரங்கள் ஒளியிழந்து போவதை சூரா குறிப்பிட்டது. அத்தோடு கரும்புள்ளிகள் பற்றி குறிப்பிட்டமை அக்கருத்தோடு நுணுக்கமாக ஒத்துப்போவதை காண முடிகிறது. அடுத்து தூதர். சத்தியத்தினூடே இறை தூதை உண்மைப்படுத்திய சூரா அத்தூது எவ்வாறு மனித உலகுக்கு அனுப்பப்பட்டது என்பதை விளக்குகிறது. இன்னஹு லகவுலு ரசூலின் கரீம். நிச்சயமாக அது கண்ணியமிக்க தூதர் ஒருவரின் வார்த்தையாகும். தி குவத்தின் இந்ததில் அர்ஷி மக்கீன். அவர் வலிமையுடையவர், அர்ஷுக்குரியவனிடம் உயர் அந்தஸ்து பெற்றவர். முத்தாஇன் சம்ம அமீன். அங்கே எல்லோரது பணிவையும் அவர் பெறுகிறார். அவர் நம்பிக்கைக்குரியவர். வஹி இறை தூதை அறிவித்தல் என்பது ஞானம் பெறல் போன்ற பெயர்களால் அழைக்கப்படும் மனித மன வெளிப்பாடு அல்ல. அது இறைவனால் மனிதனுக்கு ஒளி வடிவில் நேரடியாக சமர்ப்பிக்கப்படும் ஒரு வழிகாட்டலாகும். ஆனால் மனிதன் அதனை நேரடியாக இறைவனிடமிருந்து பெறுவதில்லை. இடையே ஒரு தூதுவர் செயற்படுகிறார் என இவ்வசனங்கள் விளக்குகின்றன. இக்கருத்தை நன்கு புரிந்து கொள்ள அவற்றை சற்று விளக்கமாக நோக்குவோம். அல்லாஹ் பிரபஞ்ச நிர்வாகத்தை கொண்டு செல்ல ஒளிச்சக்தியால் சில வடிவங்களை படைத்தான். அவர்களை அல் குர்ஆன் மலக், மலாயிகா என அழைக்கிறது. Tamil மொழியில் சாதாரணமாக இவர்கள் வானவர்கள் என அழைக்கப்படுகின்றனர்.
பிரபஞ்சத்தின் பல்வேறு தொழிற்பாடுகளுக்கு இவர்கள் பொறுப்பாக நியமிக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் இவர்கள் இறை பணியாளர்களாக செயற்படுகின்றனர். இப்பின்னணியில் இறைவனிடமிருந்து மனிதனுக்கு தூதை கொண்டு செல்ல ஒரு மலக் நியமிக்கப்பட்டுள்ளார். அவரை அல் குர்ஆன் ஜிப்ரீல் என பெயர் குறிப்பிடப்பட்டு அழைக்கிறது. அந்த தூதர் பற்றி இவ்வசனங்கள் விளக்கமாக விவரிக்கின்றன. 1. கண்ணியமிக்கவர். மரியாதையும் கௌரவமும் உயர்ந்த பணிகளில் ஈடுபடுவோருக்கு இருக்க வேண்டிய பண்பு. இறை தூதை சுமக்கும் பணியை ஏற்றவர் இப்பண்புக்குரியவராக இருத்தல் இயல்பானது. 2. வலிமையுடையவர். வலிமை என்பது உள வலிமையையும் பௌதிக வலிமையையும் குறிக்கும். பெரும் பொறுப்புகளை நிறைவேற்ற இந்த இருவகை வலிமைகளும் அவசியம். பல்வேறு பாரிய பொறுப்புகளையும் சக்திகளையும் கடந்தே பூமிக்கு தூதர் வர வேண்டும். இதற்கு சந்தேகமின்றி மிக பெரும் பௌதிக பலம் அவசியம். அவ்வாறே தனது பொறுப்பை செவ்வனே நிறைவேற்ற உறுதியும் திடசங்கற்பமும் தேவை. 2. அர்ஷுக்குரியவனிடம் உயர் அந்தஸ்து பெற்றவர். பிரபஞ்ச சிம்மாசனத்திற்கு சொந்தக்காரனான அல்லாஹ்விடம் மகத்தான இடத்தை பெற்றவர் அவர். தூது பொறுப்பை இப்பின்னணியிலேயே அவருக்கு வழங்கப்பட்டது. 4. எல்லோரது பணிவையும் பெறுபவர். மலக்குகள் அவருக்கு பணிகிறார்கள். அவர்களது தலைவர் அவர். மனிதனுக்கான தூதை கொண்டு வர மலக்குகளின் தலைவரே தெரிவு செய்யப்படுகிறார் என்கிறது இவ்வசனம். 5. நேர்மையானவர். இது பொறுப்புகளை சுமப்பதற்கான மிக அடிப்படை உளப்பண்பு. நேர்மையும் நாணயமும் கொண்டிருப்பவர் தனது கடமைகளில் துரோகமிழைக்க மாட்டார். அசட்டையாகவும் பராமுகமாகவும் இருக்க மாட்டார். இந்த வகையில் தூது பொறுப்பு மிக அழகாகவும் சரியாகவும் நிறைவு செய்யப்படுகிறது என்கிறது இவ்வசனம். இவ்வாறு அல் குர்ஆன் என்பது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆழ் மன விழிப்புணர்வின் விளைவு அன்று. அது ஒரு கவனமான நன்கு ஒழுங்குபடுத்தப்பட்ட இறை ஏற்பாடு என இங்கே சூரா விளக்குகிறது. அதற்காகவென்று இறைவனிடத்தில் உயர் அந்தஸ்து பெற்ற ஒருவர் தெரிவு செய்யப்படுகிறார். அவரே தூதுவராக நின்று அல் குர்ஆனை சுமந்து வருகிறார். சூரா வஹியின் நம்பகத்தன்மையை விளக்கும் இத்தொடரில் இப்போது மனித தூதரை பற்றி விளக்கத் துவங்குகிறது. வமா சாஹிபுக்கும் பிமஜ்னூன். உங்களது தோழன் பைத்தியக்காரர் அல்ல. பைத்தியக்காரர் என்பது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக எதிரிகள் சுமத்திய குற்றச்சாட்டுகளில் ஒன்று. மனநிலை குழப்பமே இவர் இவ்வளவு வித்தியாசமான கருத்துக்களை சொல்ல காரணம் என்று அவர்கள் பிரச்சாரம் செய்தனர். இறந்த மனிதன் மீள் உயிர்ப்பிக்கப்படுவான் என்கிறார். கடவுள் ஒருவனே என்கிறார். மக்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வில்லை, எல்லோரும் சமமே என்கிறார். இவ்வாறு சமூக நம்பிக்கைக்கு முரணாக மிகவும் வித்தியாசமாக அவர் பேசுகிறார். இது பைத்தியக்காரத்தனம் தவிர வேறென்ன என அவர்கள் வாதிக்கின்றனர். அல் குர்ஆன் இதற்கு சொன்ன ஒரே பதில் உங்களது தோழர் என்பதாகும்.
தோழர் எனில் நன்கு அறிமுகமானவர், அவர்களோடு வாழ்பவர், உறவாடுபவர் என்பது பொருளாகும். அத்தோடு அவர் சிறுவயதிலிருந்தே அவர்களோடு வாழ்ந்து அவர்களுக்கு பரிச்சயமான மனிதர். இந்நிலையில் அவர் மிகுந்த புத்தி தெளிவுள்ள சீரான நடத்தை கொண்ட மனிதர், பைத்தியக்காரர் அல்லர் என்பது அவர்களுக்கே நன்கு தெரியும். இன்ஷா அல்லாஹ் தொடரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.